முக்கியமான நியூஸ் யாரும் அட்ரஸ் பண்ணல. ஸோ நான் இதை கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு நினைச்சேன். ஒரு சின்ன வீடியோ தான், கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வழக்கம் போல வர ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ இது கிடையாது, ஒரு எமோஷ்னல் வீடியோ. கிராமத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசு, அரை காசாக இருந்தாலும் அரசாங்க காசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு இவ்வளவு மரியாதை அப்படின்னா, ஒரு நபர் கவர்மெண்ட் ஜாப்ல போயிட்டாரு அப்படின்னா ஐம்பத்தெட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் அவருடைய வேலைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் அவருடைய பென்ஷன் அப்படிங்கிறது வரும். வேலையில இருக்கிறப்பவும் மாசம் மாசம் கரெக்டா சம்பளம் வந்துடும். அப்படிங்கிறதுனால தான் இந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு இவ்வளவு மரியாதை. இப்போ நடந்திருக்க சம்பவத்துக்கு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல gandhi அப்படிங்கிற ஒரு நபர் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்றாரு. அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில தட்டச்சரா வேலை கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் பண்றாரு. பட் ஜாயின் பண்ணி அவருக்கு சம்பளம் அப்படிங்கிறது மொத மாசம் வராம இருந்திருக்கு, அடுத்த மாசம் வராம இருந்திருக்கு. அவருக்கு என்ன பண்றது, எங்க போய் யாரை அப்ரோச் பண்றதுன்னே தெரியல. எங்கெங்கெல்லாம் கதவுகள் இருந்திருக்கோ, எங்கெங்கெல்லாம் யார்கிட்ட எல்லாம் போய் கேட்க முடியுமோ எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. பட் எங்க இருந்தும் சரியான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸே இல்லை. சிஎம்க்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு, சுகாதாரத்துறை அமைச்சர் மாசுக்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு. பட் எங்கேயுமே சரியான ரிப்ளேவே இல்லை. ஒரு மாசம் ரெண்டு மாசம் அப்படின்னா பரவாயில்ல, ஒன்பது மாசம் ஆயிடுச்சு, இன்னும் அவரால் அந்த சம்பளத்தை வாங்கவே முடியல. ஸோ மன உளைச்சலோட உச்சத்துக்கு போன gandhi இப்போ தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. அவர் தங்கியிருந்தது சென்னை தரமணி. அவருடைய ஒய்ஃப் நேம் மகாலட்சுமி. அவங்க இப்போ கன்சீவா இருக்காங்க. அவருடைய மரணத்துக்கு அப்புறம் அவங்க அழக்கூடிய வீடியோவை நீங்களே பாருங்க.
ஐயோ, உட்காந்து உட்காந்து படிச்சு இப்படி உசுறு போறதா.
TNPSC ஒருத்தர் படிச்சு கிளியர் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. இப்போ சம்பளம் ஒன்பது மாசமா வரல, பட் அதுக்கு முன்னாடி அந்த வேலைக்கு வர அவர் எத்தனை வருஷம் உழைச்சிருப்பார் அப்படின்னு tnpsc படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா ப்ராப்பரா எக்ஸாம் நடத்துறது கிடையாது. எக்ஸாம் நடத்தினா சொல்ற டைம்ல வந்து ரிசல்ட் வர்றது கிடையாது. அப்படி ரிசல்ட் வந்தா கூட எப்போ போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு தெரியாது. இதை தாண்டி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது, நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன்ல உள்ள வராங்க, சொல்லாம கொள்ளாம திடீர்னு சிலபஸை மாத்துறாங்க அப்படின்னு TNPSC-க்குள்ள ஆயிரம் குளறுபடி இருக்குங்க. நிறைய பேர் வந்து மினிஸ்டரோட ரெக்கமெண்டேஷன்லயும் எம்எல்ஏஸோட ரெக்கமெண்டேஷன்லயும் உள்ள வரக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி ஒரு நபர் அவருடைய லைஃப்ல ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தும் ஒரு ஒன்பது மாசமா சேலரி கிடைக்கல அப்படின்னா ஒரு இளைஞரோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்க, அதெல்லாம் அவருடைய மைண்டுக்கு வரவே இல்லை.
வே ஒன்பது மாசமா சம்பளம் கிடைக்கல, இத்தனை வருஷமா படிச்சோம் அப்படிங்கிறது மட்டும்தான் பிரச்சனை. யாராவது யோசிச்சு பாருங்க, ஒய்ஃப் கன்சீவா இருக்க டைம்ல சூசைட் அட்டம் அப்படின்னு யோசிப்பாங்களா? அப்படி யோசிக்கிறாரு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு இந்த சம்பளத்தை திரும்ப வாங்குறதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு, யார் யாரெல்லாம் அப்ரோச் பண்ணியிருப்பாரு. ஒன்பது மாசமா முடியல அப்படின்னா இனிமே இது முடியவே முடியாது, நமக்கு சம்பளமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போன ஒரு மனிதரால தான் ஒய்ஃபோட வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ இதை மாதிரி ஒரு முடிவை எடுக்க முடியும். இது நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு தானே போனாரு, ஏதோ ஒரு அரபு நாட்டுல போயிட்டு எங்கேயோ தெரியாம மாட்டிக்கிட்டு நாலு மாசம் அஞ்சு மாசம் சம்பளம் கொடுக்கல, கஷ்டப்படுத்துறாங்க அப்படிங்கிற நியூஸை நம்ம அரபு நாட்டில தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் தமிழ்நாட்டுல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனவருக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறது யோசிச்சு கூட பார்க்க முடியல. இதுக்கு இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா நமக்கு தெரியும், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனா பத்து லட்சம் கவர்மெண்ட் வந்து உடனடியா ஓடி வந்து கொடுக்குறாங்க. பட் ஒரு நபர் அவருடைய லைஃப்ல ஒரு நாலஞ்சு வருஷத்தை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்திருக்காரு, வந்து ஒன்பது மாசமா சேலரி கொடுக்கல, அது எவ்வளவு தொகை இருக்கும் அப்படின்னு தெரியல. பட் இப்ப இறந்து போயிருக்காரு. ஸோ இதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய ஒரு வீடியோ.